கோயம்புத்தூர் மாநகர் மக்களுக்கே தெரியாத ஒரு கோயில் சாமி.
ஆமா.
கோயம்புத்தூர்ல இருக்கிற உலகளந்த பெருமாளுக்கு என்ன ஒரு பெருமைன்னு கேட்டீங்கன்னா, நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல கோயம்புத்தூர் மாவட்டத்துல இருக்கிற ஒரே திவ்ய தேசம் உலகளந்த பெருமாள் தான்.
ம்.
அந்த கோவில் தான். அந்த கோயில்ல பாத்தீங்கன்னா உற்சவர் தான் சாமி இருப்பார், மூலவரே இருக்க மாட்டார்.
ம். ம்.
உற்சவர் சிலை மட்டும்தான். இதுக்கு வந்து ஒரு வரலாறு கதை ஒண்ணு உண்டு. செவி வழி செய்தியாக இந்த கதையை நான் கேள்விப்பட்டேன். இந்த சிலை தொடர்ந்து பன்னிரண்டு முறை காணாமல் போனதாகவும் பன்னெண்டு முறையும் அதே இடத்துக்கு திரும்பி வந்ததாகவும் அந்த கோயில் வரலாறு சொல்லுது. ஒவ்வொரு முறையும் இந்த காணாம போகுது, இந்த சிலையை கொள்ளையடிச்சிட்டு போறாங்க. ரொம்ப நாள் வந்து வெறும் சுவற்றுக்கு அங்க வந்து தீபாரணை காமிச்சிருக்காங்க. அந்த சிலை காணாம போய் ரொம்ப நாள் வந்து வெறும் சுவற்றுக்கு தீபாரணை காமிச்சிருக்காங்க. அப்புறம் பிற்காலத்துல வந்த ஒரு ராஜா தான் அதை யோசிச்சிருக்காரு, இதை வந்து என்ன ஏன் இந்த சிலையை கொள்ளையடிச்சிட்டு போறாங்கன்னு. ஒரு குறிப்பிட்ட ஒரு விலை உயர்ந்த கல்லுல அந்த சிலை செய்யப்பட்டிருக்கிறதா அவர் கண்டுபிடிக்கிறார்.
ம்.
அதுக்கு மேல தங்க முலாம் பூசி இன்று வந்து தங்க சிலையாக அந்த சிலை அங்க இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு செவி வெளி செய்தி.
நீங்கள்லாம் பழனிக்கு போயிருப்பீங்கல்ல, பழனி ஆண்டவனை பார்த்திருக்கீங்கல்ல, நல்லா பாருங்க. இந்த முழங்கால் இருக்குல்ல, இடது முழங்காலை விட வலது முழங்கால் கொஞ்சம் முன்னால இருக்கும். குறிப்பா பார்க்கணும். என்ன அர்த்தம்? பொருள்.
மூணு உலகளந்த பெருமாள் இருக்கு சாமி. இப்ப மூணு கோவிலுடைய பெருமையை நம்ம பார்த்தோம்னா, காஞ்சிபுரம் உலகளந்த பெருமாள்ல அங்க ராகுவுடைய ஆற்றல் சேர்ந்திருக்கிறது.
நிச்சயமா. ம்.
இப்ப வந்து மீனராசி மண்டலத்துல எந்த கிரகத்தோடு ராகு சேர்ந்திருந்தாலும் அவங்க வந்து காஞ்சிபுரம் போறது ரொம்ப சிறப்பு.
ம்.
ராகுக்குன்னே அங்க தனியா ஒரு அமைப்பு இயங்குது சாமி.
ம்.
அதனால காஞ்சிபுரம் போயிட்டு வரவங்களுக்கு உடனடியாக இந்த பணம் வந்து வசூலாயிடுது. நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல அதுவும் ஒண்ணு. அதே போல திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள், திருக்கோஷ்டியூர் வேற, திருக்கோவிலூர் வேற.
ம்.
திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள் அங்க வந்து கேதுவுடைய ஆற்றல் இயங்க ஆரம்பிக்குது சாமி. இப்ப உதாரணத்துக்கு மீனராசி மண்டலத்துல கேது இருக்கு, இல்ல கேது கேதுவோட மற்ற கிரகங்கள் ஏதாவது சேர்ந்துருக்கு, கேது உத்திரட்டாதியிலேயே இல்லை, ஆனா எனக்கு வேற கிரகம் உத்திரட்டாதியில இருக்கு, ஆனா கேது நிக்குதுன்னா நீங்க வந்து திருக்கோவிலூர் போயிட்டு வரலாம்.
ம்.
திருக்கோவிலூர் போனீங்கன்னாலும் இந்த பணம் வந்து வசூலாக.
எப்போ கடவுள் உங்களோட பிரச்சனைகளை தீர்ப்பார் அப்படின்னா, நீங்க நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க பண்ணக்கூடிய விஷயத்துக்கு தான் நீங்க இங்க அனுபவிக்கிறீங்க. உங்களோட கர்மாவோட பேஸ் பண்ணி தான் இங்க சில விஷயங்களை நீங்க அனுபவிக்கிறீங்க. உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டமா இருக்கட்டும், உங்களுக்கு வரக்கூடிய சந்தோஷமா இருக்கட்டும், எல்லாமே இந்த கர்மாவை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அப்ப நீங்க தெளிவா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம செஞ்சதுக்கு இங்க அனுபவிக்கிறோம், வேற யார் செஞ்சதுக்காகவும் நம்ம இங்க அனுபவிக்கலன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுனாலே, இயற்கை எல்லாமே கரெக்டா தான் நடத்துதுன்ற ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சுனாலே, உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கான தைரியமும் அதை எதிர்கொள்வதற்கான எபிலிட்டியும் உங்களுக்கு வந்துடும். ஸோ இதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்களே ஒருத்தவங்களுக்கு மன்னிப்பு எப்போ கொடுப்பீங்க? நீங்க நல்லா திங்க் பண்ணி பாருங்க. அவங்க எப்போ உணர்ந்து வந்து இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி சொல்றாங்களோ அப்பதான் உங்களுக்கு மன்னிப்பு கொடுப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க இறைவன் கிட்ட கதறி கண்ணீர் விட்டு அழும்போது, இதுக்கப்புறம் இந்த விஷயம் நான் தெரியாம பண்ணிட்டேன், எனக்கு வரக்கூடிய பிரச்சனை எல்லாம் நான் தான் அப்படின்ட்டு எனக்கு தெரியுது, இந்த விஷயத்தை நான் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லி கதறி அழும்போது நிச்சயமாக இறைவன் உங்களோட பிரச்சனை தீர்ப்பார்.
குலதெய்வம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. நம்ம முன்னோர்கள், தாய் தந்தை, முன்னோர்கள், பாட்டனார் முப்பாட்டனார்னு போய் வம்சாவளியாக நின்ன இடம். அந்த இடத்துல நம்ம ஜீன் எனர்ஜி எவ்வளவு இருக்குது. என் குழந்தை வந்துருச்சு அப்படின்னு திரும்பி முழிச்சு கண் முழிச்சு பூரிப்பாக குலதெய்வம் பார்க்கும் அப்படின்னா இது.